காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று எட்டு. ஏகாதசியின் ஏற்றம். விரத உபவாசங்களில் உச்சஸ்தானத்தில் இருப்பது ஏகாதசி. ந காயத்ரியாக பரம் மந்திரம் ந மாதுக பரதைவதம் ந காட்சியாக பரமம் தீர்த்தம் ந ஏகாதசியாக சமம் விரதம். காயத்ரிக்கு மேலே மந்திரம் இல்லை, அம்மாவுக்கு மேலே தெய்வம் இல்லை, காசிக்கு மேலே தீர்த்தம் இல்லை என்று சொல்லி கடைசியில் ஏகாதசிக்கு சமமான விரதம் எதுவும் இல்லை என்று முடிகிறது. மற்றதற்கெல்லாம் மேலே ஒன்றுமில்லை என்பதால் அவற்றுக்கு சமமாக ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம் என்று ஆகிறது. ஆனால் விரதங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றில் ஏகாதசிக்கு மேலே மட்டுமில்லாமல் அதற்கு சமமாக கூட எதுவும் இல்லை என்று ரொம்பவும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. அஷ்டவர்ஷாதிக மர்த்திய அபூர்ணாசீதி வத்சரக ஏகாதசியாம் உபவசேத் பக்ஷயோ உபயோ அபி என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. அதாவது மனுஷராக பிறந்தவர்களில் எட்டு வயசுக்கு மேல் எண்பது வயசுக்கு உட்பட்ட எல்லோரும் இரு பட்சங்களிலும் வரும் ஏகாதசிகளில் உபவாசம் இருக்க வேண்டும் என்று அர்த்தம். எந்த சம்பிரதாயக்காரன் எந்த ஜாதிக்காரன் ஆணா பெண்ணா என்று வித்தியாசமில்லாமல் மர்த்திய அதாவது மனுஷராக பிறந்த எல்லோரும் ஏகாதசி உபவாசம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று இது சொல்கிறது. ரொம்பவும் கருணையோடு குழந்தைகளையும் தள்ளாத கிழவர்களையும் சிரமப்படுத்த வேண்டாம் என்றுதான் எட்டு வயசுக்கு கீழே இருப்பவர்களுக்கும் எண்பது வயசுக்கு மேலே போனவர்களுக்கும் விதி விலக்கு கொடுத்திருக்கிறது. அவர்கள் உபவாசம் இருக்கக்கூடாது என்று கண்டிப்பு செய்வதாக அர்த்தமில்லை. முடிந்தால் அவர்களும் இருக்கலாம், முடியவில்லை என்பதால் இல்லாவிட்டாலும் பாதகமில்லை என்று அர்த்தம். மகாராஷ்டிரம் முதலிய இடங்களில் ஏகாதசி என்று பச்சை குழந்தைக்கு கூட பால் கொடுக்காத தாய்மார்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் அவர்களுடைய நம்பிக்கையிலேயே நன்றாக இருந்திருக்கின்றன என்று சொல்வார்கள். இத்தனை எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளினை தர்மசாஸ்திரக்காரர்களே எதிர்பார்க்கவும் இல்லை, ரூலாக போடவும் இல்லை. பகவான் கை கொடுப்பான் என்று நம்பி தைரியமாக பூர்ண நியமத்தோடுதான் ஆரம்பிக்க வேண்டும். அப்படியும் முடியாவிட்டால் வீம்பாக பட்டினி கிடந்து தேக சிரமத்தையும் மனசு கஷ்டங்களையும் வரவழைத்து கொள்ள வேண்டியதில்லை. ஏகாதசி தவிர மற்ற உபவாச தினங்களில் ஒரே பொழுது பலகாரம். சாஸ்திரிய பலகாரத்தை சொல்லாமல் தோசை இட்லி பலகாரத்தை தான் சொல்கிறேன், அதையும் செய்யலாம். இன்னொரு பொழுது சாஸ்திரிய பலகாரமான பழம் பால் மட்டும் சாப்பிடலாம். முடியாதவர்கள் ஒரு பொழுது அன்னம், ஒரு பொழுது தோசை இட்லி மாதிரி பலகாரம் பண்ணலாம். ஆனால் முழு நியமப்படி மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏகாதசியில் நிர்ஜலமா இருந்தால் ரொம்பவும் சிரேஷ்டம். அது ரொம்பவும் கஷ்டமும். சாத்வீகமான பானங்கள் மட்டும் பண்ணுவது அடுத்தபடி. அதற்கும் அடுத்தபடி நிஜ பலகாரமாக பழத்தோடு பால் சாப்பிடுவது. அதற்கும் அப்புறம் ஒரு வேளை மட்டும் பற்றுப்படாத சத்துமா பூரி முதலானவற்றை சாப்பிட்டு இன்னொரு வேளை பழம் பால் ஆகாரம் செய்வது.
இன்னும் ஒரு படி கீழே ஒருவேளை பக்குவமான புஷ்டியான இட்லி, தோசை, பொங்கல், உப்மா இத்தியாதியும், இன்னொரு வேளை பால் பழமும் சாப்பிடுவது. இதற்கும் கீழே போகப்படாது. அதாவது ஒரு வேளை கூட அன்னம் சாப்பிடுவதாக இருக்கப்படாது. மற்ற உபவாசங்களில் அதமபட்சமாக ஒருவேளை அன்னம், ஒருவேளை இட்லி தோசை என்று வைத்துக்கொள்ளும் அளவுக்கு ஏகாதசியை கொண்டு வந்துவிடக்கூடாது. ஏகாதசியில் அன்னத்தை சாப்பிட்டால் பிராயச்சித்தமே கிடையாது என்று இருக்கிறது. சிலவிதமான நோயாளிகள், பலகீனர்கள் அன்னம் தவிர எதுவுமே ஜரித்து கொள்ள முடியவில்லை என்று நிர்பந்தம் ஏற்பட்டால் சாதத்தை கஞ்சி வடிக்காமல் ஹவிஸாக பண்ணி அதில் உப்பு, புளி, காரம் எதுவுமே சேர்க்காமல் ஒருவேளை மட்டும் ஸ்வல்பம் ஏகாதசி என்று சாப்பிடலாம். ரொம்பவும் அசக்தமானவர்களுக்குத்தான் இந்த ரிலாக்ஸேஷன், மற்றவர்களுக்கு இல்லை. அன்று ஒருவன் சாப்பிட்டால் அதில் ஒவ்வொரு பிடியிலும் நாயின் அமேத்தியத்துக்கு சமமான பாவத்தை சாப்பிடுகிறான் என்று மிகவும் கடுமையாகவே சொல்லியிருக்கிறது. பிரதிக்ராசம் அசௌ புங்க்தே கிஷ்பிஷம் ஸ்வான விட் சமம்.